ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஒரு தாயானவள் ஒரு பிள்ளையை பெறுவதற்கு 10 மாதம் காத்திருக்கிறாள். 10 மாதம் காத்திருக்கிறது மாத்திரமல்ல, பத்திரமாய் அவள் நடந்து கொள்கிறாள். பத்திரமா மாத்திரம் நடந்து கொள்ளவில்லை, காத்திருந்து பத்திரமாய் தன் பிள்ளையை பாதுகாத்து, என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த பிரசவ நேரத்தில் அவள் பெற்றுக்கொள்கிறாள். இதை என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட அநேக காரியங்களை குறித்து நாம் எதிர்பார்த்து கொண்டு, இது எப்போ பெற்றுக்கொள்ள முடியுமோ, எப்போ எனக்கு நடக்குமோ அப்படின்னு சொல்லி பாதுகாப்பாக இருக்கிறோம், ஞானமாக இருக்கிறோம், பல விதத்தில் காத்து இருக்கிறோம். இந்த தாய் அந்த பிரசவ நேரத்துக்கு எவ்வளோ காலம் காத்திருக்கிறாள் பாருங்க. 10 மாத காலமாய் காத்து கொண்டிருக்கிறாள். தேவ சமூகத்துக்குள்ளாக இப்படி ஒரு வேலை உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய எதிர்காலத்தில் நான் இதை பெற்றுக்குவேன், இது எனக்கு நடக்கும், இது எப்போ நடக்குமோ, இதை நான் எப்போ பெற்றுக்கொள்ள போறனோ என்று சொல்லி நீ ஒரு வேளை காத்து கொண்டிருந்திருக்கலாம். ஒரு வேளை என் அன்பு தேவ பிள்ளையே, பத்திரமாய் இதுவரையில் நீ நடந்து கொண்டு வந்திருக்கலாம், ஞானமாய் நடந்து கொண்டு வந்திருக்கலாம். அந்த தாயை பாருங்க, அந்த பிரசவம், அந்த கரு உருவாக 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 ஒரு குறிப்பிட்ட மாதம் வரையில், ஒரு 3-4 மாதம் வரையில் எவ்வளோ பத்திரமாய் இருப்பாள் தேவ சமூகத்துக்குள்ளாய். அதை காத்து கொண்டிருந்து பெறும்பொழுது அவளுக்கு எவ்வளோ மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கையில கூட இதுவரையிலும் நீ காத்து கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னுடைய குடிகார கணவர் எப்போ திருந்துவார் என்று சொல்லி காத்து கொண்டிருந்திருக்கலாம். அடங்காத பிள்ளை, ஆலயத்துக்கு வராத பிள்ளை, வீட்டுக்கு வராத பிள்ளை எப்போ அடங்குமோ, எப்போ வீட்டுக்கு வருமோ, எப்போ ஆலயத்துக்கு வருமோ, அப்படியெல்லாம் ஒரு வேளை என் அன்பு தெய்வ பிள்ளை நீ காத்து கொண்டு பல விதத்தில் அதை எப்போ நான் பெற்றுக்கொள்ள போகிறேன், எப்போ அந்த காரியத்தை என் வாழ்க்கையில இயேசு நடத்த போகிறார் என்று சொல்லி நீ காத்து கொண்டிருக்கலாம். உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாள் வீண் போகாது. உன்னுடைய எதிர்பார்ப்பு ஒரு நாள் வீண் போகாது. உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது என வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளை, இப்படி காத்து கொண்டிருந்த சகோதரருடைய வாழ்க்கையில தான் ஒவ்வொருடைய பிள்ளையை பெற்றுக்கொள்ளக்கூடிய சகோதரருடைய வாழ்க்கையில ஒருவேளை நீ பிள்ளை பெறாத மலடியை போல கூட நீ இருந்து கொண்டிருக்கலாம். இன்னும் என் வாழ்க்கையில ஒரு கரு உண்டாகலே, ஒரு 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 குழந்தையை நான் பெற்றெடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீ காத்து கொண்டிருந்திருக்கலாம், ஏங்கி கொண்டிருக்கலாம், வெக்கப்பட்டு இந்த ஜனங்கள் மத்தியில் நீ வெக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாவற்றுக்கும் எல்லா காரியத்திலும், ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம், கிருபா வரங்கள் எதெல்லாம் பெற முடியலையோ இது எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய சரீர பிரகாரமும் ஆவிக்குரிய பிரகாரமும் கர்த்தர் பெற பண்ண போகிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 66வது அதிகாரம் 9வது வசனம், பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்லுகிறார். பெற பண்ணுகிறவராகிய நான், யாராவது சொல்ல முடியுங்களாங்க? என்னால் பெற்று எடுக்க முடியும்னு சொல்ல முடியுமா? நீயும் காத்துக்கிட்டு தானே இருக்கிற. ஆனால் பெற பண்ணுகிறவர் இயேசு சாமி. இதுவரையிலும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியல தானே, இனி பெற்றுக்கொள்ள செய்ய போகிறவர் இயேசு சாமி. இதுவரையிலும் உன் வாழ்க்கையில அடைய முடியாத காரியங்களை என் அன்பு தேவ பிள்ளையை கர்த்தர் அடைய செய்ய போகிறார். நீ எதெல்லாம் வாங்கி கொள்ள முடியாமல் இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் ஸ்பிரிச்சுவலா, பிசிக்கலா, உன் வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, சரீர பிரகாரமான வாழ்க்கையில எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படியா கர்த்தர் உன்னோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். எவனும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. அல்லேலூயா. அவரே சொல்றார், நானே தடுக்க முடியாது. ஏன்னா நான் பெற பண்ணுகிறவர், நான் அதை உண்டாக்கினவர், கருவை என் கண்கள் கண்டது, நான் பெற செய்கிறவர், நான் பிரசவிக்க பண்ணுகிறவர். அப்ப நம்முடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளை எதெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாமல் இதுவரையிலும் இருந்ததோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள போகிறார். அல்லேலூயா. அதை எல்லாவற்றையும் பெற்று நம்முடைய கரத்திலே கொடுக்க போகிறார். இந்தா வாங்கிக்கோ. அந்த தாயினுடைய சந்தோஷம் பாருங்க. அதன் பிறகு அந்த பிள்ளையை பெற்று எடுத்து அந்த பிள்ளை இந்த பூமிக்குள்ள வந்த உடனே அது அழுகிற அந்த சத்தம் அந்த தாய்க்கு எவ்வளோ ஒரு இனிமையா இருக்கும், எவ்வளோ சந்தோஷமா. அதே சந்தோஷத்தை, அதுவே சமாதானத்தை, சந்தோஷத்தை, அந்த பூரிப்பை கர்த்தர் உன் வாழ்க்கையில உண்டாக்க போகிறார். உண்மைங்க, கர்த்தர் சொல்லுகிறார், விசா கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில கர்த்தர் அந்த விசாவை கர்த்தர் கொடுக்க போகிறார். கர்த்தர் கொடுக்க போகிறாருங்க. கர்த்தர் அதை செய்ய போகிறார். நீ பெற்றுக்கொள்ள போறாதே. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Thank you Lord. என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக இதுவரையிலும் பெற முடியாத இருந்த காரியங்களை இனி பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் அதை செய்து முடிக்கிறார். அல்லேலூயா. பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்கு நாமத்துக்கு மகிமையா சாட்சியா நிற்போம். செபிப்போமா. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். பெற பண்ணுகிறவராகிய நீர் பெற செய்ய போறதற்காக, பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நீர் பிரசவிக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரையிலும் ஆண்டவரை எதெல்லாம் ஆண்டவரை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள முடியும், வியாதியில சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியல, சுகத்தை தாங்கப்பா.
கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியலையா? விடுதலை தாங்கப்பா. வியாதியிலிருந்து, மாந்திரிக பிலிசுனிய கட்டிலிருந்து ஆண்டவரே விடுதலை பெற்றுக்கொள்ள முடியல, விடுதலை கொடுங்கப்பா. ஆண்டவரே ஆசீர்வாதத்தை ஆண்டவரே பெற முடியல, ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நீங்க முடியாமல் இருக்கிறதா? கர்த்தர் அதை நீக்க செய்து கர்த்தர் ஆசீர்வாதத்தினால கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துங்கப்பா. கணவருடைய வாழ்க்கையில, பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியங்களை எதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மொத்தமாக கர்த்தர் கொடுப்பீராக சுவாமி. நீர் அப்படி கொடுப்பதற்காக நன்றி செலுத்துறோம். நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், பெற்றுக்கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். சுவாமி, இந்த நாளில் இருக்கிற பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் கூட இருக்கட்டும் தகப்பனே. இதோ ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளை, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீங்க கொடுத்து ஆண்டவரே அவர்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு இப்படி நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.